குலதெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, வாழ்ந்து இறந்து ஜீவனாக மாறிய தெய்வ அம்சம் கொண்டவங்க தான் குலதெய்வம். நம்மளுடைய மூதாதையர் தான் குலதெய்வமே. ஸோ என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த தெய்வத்தை கும்பிடலனாலும் குலதெய்வத்தை கும்பிடாம யாருமே இருக்கக்கூடாது. அதையும் இன்னும் கொஞ்சம் சீக்ரெட்டான ஒரு பழமொழினா, ஒரு நோய் வந்துச்சுன்னா நோய்க்கும் பார்க்கணும், பேய்க்கும் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பேயின்றது யாருன்னா நம்மளோட குலதெய்வம் தான்.
அது எப்படி சொல்றாங்க?
ஆமாம், நம்மளோட குலதெய்வம், எல்லா தெய்வம் எல்லாத்தையுமே பேய், பிசாசு, பூதம் இப்படின்ற ஒரு பேரும் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா இறந்து ஆன்மாவாகி அந்த ஆன்மா மோட்சத்துக்கு அடையாமல் தன்னுடைய வம்ச மக்களை நல்லபடியாக பார்த்துக்கணுன்ற ஒரு தெய்வ அம்சமாக உட்கார்ந்துருக்கவங்க தான் குலதெய்வம்.
ஓ!
அதாவது குல தெய்வம், குலத்தை காக்கத்துக்காக வந்த தெய்வம். அதனால தான் நீங்கள் வந்து இப்போ உள்ள காலகட்டத்துக்கு என்ன இருக்குன்னா, பெருந்தெய்வங்கள்லாம் சிறு தெய்வம் ஆயிடுச்சு, சிறு தெய்வங்கள்லாம் பெருந்தெய்வம் ஆயிடுச்சு. நான் எல்லா தமிழனாக பிறந்த அத்தனை பேருக்குமே குலதெய்வம் தான் பெருந்தெய்வம். அவங்கள கரெக்டாக கும்பிட்டுட்டு வந்தாலே எந்த ஒரு கண்டமாக இருக்கட்டும், எந்த ஒரு தோஷமாக இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும் அண்டாது.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.